Jayachandran Textile, now at Keelkattalai.
So இந்த போர் அப்படின்றது முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இது வந்து ட்ரம்ப் வந்து ப்ரொப்போஸ் பண்ணி கொண்டு வந்தது இல்லை. ஆனால் நெதன்யாகு வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் சமாதானப்படுத்தி வைய, என்னால் முடியலை அப்படின்னு. என்ன காரணம்னா, நெதன்யாகு வந்து கூப்பிட்டு ஒயிட் ஹவுஸில் உட்கார வச்சு கத்தாரோட எமிரிட்டை வந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். உங்களோட ஆயுதங்கள் இன்னும் எவ்வளோ ஆயுதம் தான் வச்சுருக்காங்கன்னு தெரியல. 2 வருஷம்
நிறைய வச்சிருக்காங்களா sir?
The Legend New Saravana Stores Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
இன்னும் பல்லாயிரம் மிசைல்ஸ் இல்லை, அந்த அந்த சின்ன சின்ன ராக்கெட்டு நிறையா ஆயிரக்கணக்காக வச்சுருக்கதா சொல்கிறாங்க.
ராக்கெட்
குறைஞ்சது 10 இடத்துலையாவது இஸ்ரேலுக்குள்ளே டன்னல் வெளியே வருது. இந்த டன்னல் விஷயத்துக்கு ஹமாஸுக்கு Iran மூலமாக உதவி பண்ணது நார்த் கொரியா. Hamas வந்து ஒரு விதத்தில் பார்த்தா அங்கே பிணைக்கதில் பிடிச்சி வச்சாங்கல்ல, பெண்கள் வந்து என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு சாப்பாடு இருந்தால் இல்லாட்டம் பரவாயில்ல, எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, எங்க வந்து கையை கூட தொட்டதில்லை, கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த பாலஸ்தீனுக்கு ஒரு தனி இது அத்தாரிட்டி வந்து நியமிங்க, அதை வந்து மிலிட்ரி படைப்பிரிவு ஒன்று கொண்டு வாங்க. அந்த படைப்பிரிவு யாரோட சப்போர்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா,
இப்போ 70,000 பேருக்கு மேலே அஃபிஷியல் டேட்டா படி இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ உள்ள இந்த போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இஸ்ரேலை பழி வாங்குவாங்களா இல்லையா?
ம் ம்
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சார், இஸ்ரேல் காசா இந்த போரில் வந்து தற்பொழுதைய அப்டேட்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, Hamas வந்து ட்ரம்பினுடைய அந்த 20 அம்ச இதில் கோரிக்கையில் வந்து முதல் கட்டமாக வந்து நாங்கள் ஒத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. ஸோ இந்த போர் அப்படின்றது முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவது முழுசாக வந்து முடிவடைஞ்சு எடுத்துக்க முடியாது. ஆனால் ஒரு அடுத்த கட்டம் ஏதாவது ஒரு சொல்யூஷன் வரணும்ல. ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, அடிச்சுக்கிட்டே இருந்தால் அடுத்த கட்டம் என்னன்னு இருக்குல்ல, அதுக்கு அந்த தீர்வுக்கான ஒரு சின்ன ஒளி தெரியுது. அந்த ஒளிக்கு வந்து உண்மையிலேயே பாராட்டப்படக்கூடிய ஒருத்தர் அப்படின்னா உலக அளவில் வந்து ஒரு காமெடியனாக ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய ட்ரம்ப்பு.
ஓ
நான் வந்து என்னோடய பார்வையில் வந்து ட்ரம்ப் வந்து காமெடியன் கிடையாது. ஓகே, அவர் வந்து காரியவாதி, காமெடியன் வேஷம் போட்ட காரியவாதி.
ஓ
அது மற்ற மற்ற இடங்களில் என்னென்னவோ சொல்லிகிட்டு இருக்கட்டும். திடீர்னு பார்த்தா இங்கே வந்து ரஷ்யாவோட இவரை வந்து அலாஸ்காவில் வந்து மீட் பண்ணி பேசுகிறாரு, இங்கே திரும்பி கூப்பிட்றாரு. நீங்கள் நெதன்யாகு வந்து கூப்பிட்டு ஒயிட் ஹவுஸில் உட்கார வச்சு கத்தாரோட எமிரிட்டை வந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இவங்க அடிச்சிட்டாங்க, அவங்க இறையாண்மையை வந்து அவங்க பாதிச்சுட்டேன், அங்கே பிரச்சனை இருக்குது, கூப்பிட்டு மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்டாங்க. நெதன்யாகுவை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கிறது ஒரு சாதாரண விஷயமா? ஆனால் இதே இது வந்து ஜோ பைடன் இருந்தால் இப்படி நடந்திருக்குமான்னு தெரியாது. ஜோ பைடன் இருக்கும்போது பிரச்சனை பிரச்சனை மேலும் பிரச்சனை அப்படி போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து ஏதோ ரூட்டில் வந்து என்னமோன்னு யாரோ இவருக்கு வந்து தூக்கத்திலேயோ கனவுலையோ அல்லது ஏதோ ஒரு காதில் ஓதிருக்காங்க, உனக்கு வந்து இதுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு வந்து நீங்கள் வாங்கியே தீரணும், உன் லைஃப் உன் வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா. அட ஆமாம் இல்லை, எங்கெல்லாம் சமாதானத்துக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க, எங்கெல்லாம் உலகத்தில் போர் இருக்கோ அந்த போரை பூரா நிறுத்தி உலக மக்கள் சமாதானம் ஆயிட்டாங்கன்னா நோபல் பரிசு எங்கே பண்ண? சரி இந்தியா பாகிஸ்தான் நான் தான் நிறுத்தினேன், சரி ஓகே நான் நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல் Iran அங்கே 12 நாள் போர் இருந்துச்சு, நான் தான் கூப்பிட்டு நிறுத்த சொன்னேன், நிறுத்தியாச்சு. வேறு எங்கே போர் இருக்குது? இப்போது சைனா, அது வேறு விஷயம். சைனா தைவானுங்கிறது இப்போதைக்கு பெருசாக அஜிடேஷன் வந்தால் கூட அதையும் பண்ணுவோம். ரஷ்யா யுக்ரைன் இருக்குது, ரெண்டு பேரையும் பேச்சுவார்த்தை, யுக்ரைனை விட்டு போட்டு ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் யுக்ரைனோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாதிரி வந்து அதையும் கொஞ்சம் ஒரு முடிவு கொண்டு வருவோம் அப்படின்னு. ஆமாம் நம்ம வந்து சமாதான தூதுரை தானோ அப்படின்னு அவருக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ என்ன, எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு கேட்டு பார்த்தாரு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ் வந்துருச்சு. ஏய் ஒழுங்காக கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டி வாங்குற அளவுக்கு வந்துட்டார் இப்போது. சரி கடைசியாக வந்து ரொம்ப பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு ஏரியானா எப்போ பார்த்தாலும் இஸ்ரேல். இப்போ இஸ்ரேல் Hamas வந்து ஹமாஸ்ட்டை வந்து ஒரு சாதாரண சுண்டலி. நீங்கள் இஸ்ரேல் அதோட படைபலம் இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஹமாஸுங்கிறது ஒரு சின்ன சுண்டலி வச்சுங்களேன், ஒரு மிகப்பெரிய பூனை, ஒரு சுண்டலி, சுண்டலிக்கிட்ட சமாதான பேச்சுவார்த்தையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜோக்காக இருக்கும். ஆனால் இவர் சொன்னது வந்து இல்லை, இதை வந்து நீங்கள் ஹமாஸ்ட்டை வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது நமக்கு வந்து நம்மளுடைய தகுதிக்கு இழுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சா நினைக்கலாம். அதெல்லாம் தாண்டி இல்லை, நீங்கள் ஹமாஸ்ட்டை வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். இப்போ கத்தாரில் வந்து இனிமேல் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. ஆனால் கத்தார் எமீர் வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் வந்து ஈஜிப்டில் வந்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்காங்க. சரி, யாரை கொல்றதுக்காக வந்து நான் அனுப்பிச்சிங்களோ அவரே வந்து பேச்சுவார்த்தை கலந்துக்கிறாரு. யாரோட? இந்த பக்கம் இஸ்ரேல், அந்த பக்கம் வந்து அமெரிக்காவோட முக்கியமான ஆள், இவரோட மருமகன், இந்த பேரெல்லாம் நிறையா இருக்குது, அது சொல்ல வேண்டியதில்லை. அப்புறம் ஈஜிப்டு, கத்தாரு, இஸ்ரேலு, Hamas இவங்களோட சேர்ந்து மொத்தத்துக்கு வந்து அங்கே பேச்சுவார்த்தை 20 அம்ச திட்டம் வந்து டீட்டெயில்டாக இருக்குது, அது ரொம்ப பேச வேண்டியதில்லை. ஆனால் Hamas வந்து சில ஐட்டங்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, ஹோஸ்டேஜஸ் இருக்காங்களா, ஒரு 40 பேர் ப்ளஸ் இருக்காங்க, அதில் 20 பேர் வந்து இன்னும் உயிரோடு இருக்காங்க அப்படின்ட்டு நம்பப்படுது. ஆனால் இவங்களும் வந்து நிறைய 40 பேருக்கு மேலே வந்து ஃபோட்டோஸ்லாம் போட்டாங்க, என் கையில் இருக்குன்னு போட்டாங்க. அது வந்து நீங்கள் வந்து வெளியே கொடுக்கணும் அப்படின்னு. இப்போது Hamas வந்து கொடுக்க தயாராகிட்டாங்க. ஏன்னா முதல்ல நாங்கள் கொடுத்துட்டா எல்லாத்தையும் கொடுத்துட்டா அப்புறம் எங்களை இன்னும் அடித்து முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது.
ம் ம்
இதுக்கப்புறமா அடிக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? டன்னல்ஸ் மட்டும்தான் இருக்குது. மேலே வந்து அபவ் கிரவுண்ட் வந்து ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. 90%ங்கிறது முடிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட்டு. மக்கள் வந்து டென்ட்டில் இதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்காங்க. டன்னல் கீழே வந்து மண்ணுக்கு கீழே வந்து இவங்க Hamas கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் எல்லாம் கொஞ்சம் இருக்காங்க. எல்லா மக்களும் இருக்க முடியாதாங்க, கொஞ்சம் இருக்காங்க. ஓகே, அது என்னது அந்த கூண்டுக்குள்ளே எலி வலையில் எலி வாழ்க்கை தானே அது.
ம்
ஸோ அந்த மாதிரி அங்கே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் சமாதானம், நீங்கள் ஹோஸ்டேஜ் கொடுத்துறீங்களா? சரி கொடுத்துட்றோம். உங்களோட ஆயுதங்கள் இன்னும் எவ்வளோ ஆயுதம் தான் வச்சுருக்காங்கன்னு தெரியல. 2 வருஷம்
நிறைய வச்சிருக்காங்களா சார்?
அதான் அது இப்போ டிஃப்ரெண்ட் இதில் வருது. இன்னும் பல்லாயிரம் மிசைல்ஸ் இல்லை, அந்த இது இருக்கு இல்லையா, அந்த சின்ன சின்ன ராக்கெட்டு நிறையா ஆயிரக்கணக்காக வச்சுருக்கதா சொல்கிறாங்க.
ராக்கெட்.
அப்புறம் இன்னொரு இதில் பார்த்தா நிறையா இது முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு வந்து இன்னும் திரும்ப வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கு வந்து ரா மெட்டீரியலும் இது கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விதமாக இருக்குது. ஆனால் இவங்க அடிக்கிறத பார்த்தா இன்னும் கொஞ்சம் கையில் வச்சுருப்பாங்கன்னு தோணுது. முன்னாடி வந்து லட்சக்கணக்காக வச்சுருந்தாங்களாம், இப்போ ஆயிரக்கணக்காக இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து வரக்கூடிய இதிலேருந்து Iran லேருந்து வயா சிரியா, லெபனான், ஹிஸ்புல்லாலேருந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து சேர்றதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த டன்னல் இருக்கான்னு சொன்னோம் இல்லையா, அதையும் ஒரு வார்த்தை பேசிடலாம். டனல்ங்கிறது இது காசாவோட வந்து நீளம் 40 கிலோமீட்டர், அகலம் வந்து 10 kilometre average. So 356 square kilometre. கொஞ்சம் முன்னே வந்து 10ங்கிறது வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக 10 இருக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு வச்சுக்கங்களேன். இப்போ 40 கிலோமீட்டர், அது வந்து ஒரு 10 வாட்டி டனல் போட்டிங்கன்னா 4000 கிலோமீட்டர்.
ம்
ஆனால் இன்னும் ஒன்று இது ஆதாரம் இல்லாத செய்திகள் என்னென்னா, குறைஞ்சது 10 இடத்துலையாவது இஸ்ரேலுக்குள்ளே டனல் வெளியே வருது.
ஓ.
ஓகே, அதே மாதிரி எகிப்துக்குள்ளே டனலோட அடுத்த எண்டு எகிப்துக்குள்ளே இருக்குது.
ஓகே.
ஓகே, சினாய் இருக்குல்ல அங்கே, இதில் எகிப்துக்குள்ளே இருக்குது.
ம்
எகிப்துக்குள்ளே போய் வெளியே வரும்போது இஸ்ரேல்காரன் என்ன செய்ய முடியும்? ஸோ டன்னல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக.
ம்
சரி, இன்னொன்று கேள்விப்பட்டது, இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு கரெக்டாக தெரியல, பட் வந்து ஃபேக்ட் செக் பண்ணணும். இந்த டன்னல் விஷயத்துக்கு ஹமாஸுக்கு Iran மூலமாக உதவி பண்ணது North Korea.
ஓ.
Okay, so tunnel இன்னொன்று சொல்கிறாங்க, அது நம்புகிற மாதிரி இல்லை. இந்த டன்னலோட இன்னொரு எண்டு வந்து இங்கே லெபனானோட சவுத்து பகுதி இருக்கு இல்லையா, ஹிஸ்புல்லா அங்கே இருக்குன்றாங்க.
ம் ஹிஸ்புல்லா.
பட் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு முடியுமான்னு தெரிய வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. இவ்வளோ தூரம் டன்னல் பண்ணி அதுக்கும் பண்ணியிருக்கலாம், ஆனால் தெரியல.
ம்
ஓகே, ஸோ அப்படி இருந்துச்சுன்னா இன்னும் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இன்னும் அடிச்சுக்கிட்டே இன்னும் பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா. இப்போ என்ன சொன்னாங்க, Hamas வந்து அவங்க கையில் இருக்கிற ஆயுதத்தை பூரா ஒப்படைக்கணும்னு வருது. அது யார்கிட்ட ஒப்படைக்கணும்னா டைரெக்டாக வந்து நெதன்யாகு கையில் கொடுத்துட்டு நீ வந்து சரண்டர் ஆகுன்னு சொல்கிற மாதிரி யார் சொல்கிறாங்க?
ம்
ஒன்று ட்ரம்ப்பு, இன்னொன்று வந்து அந்த டோனி பிளேயர் யூகேவோட முன்னாள் அதிபர் இல்லையா, அவரோட மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு இவங்க இந்த யூகேக்காரன் வந்து ஏற்கனவே கப்பலை கொண்டு வந்து ஏமன் அடிக்கிறதுக்கு இங்கே அடிக்கிறதுக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்
அதாவது டோனி பிளேயர் ட்ரம்ப்பு இவங்க கையில் ஆயுதத்தை கொடுக்குற போல நேரடியாக என் நெதன்யாகு கையில் கொடுத்துட்டு சரண்டர் ஆயிடலாமே அப்படி சொன்னாங்க. அதை வந்து ஒத்துக்கறல. அப்புறம் இவங்கள ஹோஸ்டேஜஸ் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து யஹியா சின்வார் முகமது சின்வாரோட பாடி வந்து அவங்க வச்சுருக்காங்க, அதை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க.
ஓ
அது வந்து பேச்சுவார்த்தையில் வந்து நேற்று ஆக்சுவலாக இன்றைக்கி 9 அப்படின்னா நேற்று வந்து 8ஆம் தேதி வந்து அதில் கொஞ்சம் முட்டல் மோதல் இருந்துச்சு.
ஓ
ஆமாம், இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இதில் வந்து வரிசையாக ஒரு 20 பாயிண்ட் இருக்குது. ஏகப்பட்ட பாயிண்ட் வந்து ரெண்டு பேருமே அக்ரி பண்ணிட்டாங்க.
ம்
இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு சைக்காலஜிக்கலாக அல்ல சைக்காலஜிக்கல் விட அந்த ரியாலிட்டி இருக்குல்ல, அதை வச்சு யோசித்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து நெதன்யாகு அவர் என்ன சொன்னார் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு நாளில் வந்து மொத்த Hamas இதெல்லாத்தையும் வைப் அவுட் பண்ணிடுவோம்னு சொன்னார்.
ம்
ஒரு வாரம் சொன்னார். 2 வருஷம் அக்டோபர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி ஆரம்பித்தது 2023 அக்டோபர் 6 அப்படிங்கும்போது கரெக்டாக 2 வருஷம் முடிஞ்சிருச்சு.
ம் ம்
அக்டோபர் 7ஆம் தேதி வந்து 3வது வருஷம் ஆரம்பம். ஓகே, இன்றைக்கி வந்து 3வது வருஷத்தில் இருக்கோம், பேசிகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் ஹமாஸும் இவங்களை அடிக்க முடியல. பொதுமக்களை பூரா வந்து 67,100ங்கிறது இப்போ உள்ள கணக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். இடிபாடு உள்ள இன்னும் எவ்வளோ பேர் கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்கா தெரியல. நம்ம கணக்குப்படி நமக்கு கேள்விப்பட்ட அந்த வெளியிலேருந்து வர்ற தரவுகள் படி பார்த்தா இறந்தவங்க வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சத்தை தாண்டி 2 லட்சம் பேர் பக்கம் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க இறந்தவர்கள். அப்புறம் வந்து ஊனமானவர்கள், அந்த ஊனமான பேச அது இறந்தே போயிருக்கலாம் அப்படின்றது ஊனமானவர்கள். ஏன்னா அடித்தா ஆஸ்பத்திரி போகணும், ஹாஸ்பிட்டல் இல்லை. ஏன்னா எங்கே போனாலும் இந்த டன்னலோட எண்டு வந்து எங்கே ஓப்பனிங் இருக்குன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்குது, ஸ்கூலில் இருக்குது, சில முக்கியமான கட்டடத்துக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி இருக்கிற பூரா அடித்து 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 வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ சும்மா அந்த இதுக்கு ஏன் வந்து இவ்வளோ பில்டிங்கை வந்து ஏதோ காரணம் சொல்லி அடித்தாங்கல்ல. இதுக்கு சமீபத்தில் யூடியூப்பில் வந்து ஒரு சின்ன வீடியோ வரும், ஒரு காமெடி வீடியோ மாதிரி வரும். எப்படின்னா ஒருத்தன் வருவான், ஒரு 5 ரூபாயை கொடுத்து ஒரு முட்டை வாங்குவான், வாங்கி டப்புன்னு போட்டு உடைப்பான். அதில் பார்த்தா ஒரு 100 ரூபா இருக்கும். எடுத்து அவன் கூட போவான். போனால் அந்த கடைக்காரன் என்ன செய்வான், ஒவ்வொரு முட்டையாக எடுத்து எடுத்து உடைப்பான், ஒன்றுமே இருக்காது. அது மாதிரி இங்கே வந்து இந்த ஒரு இடத்துல எந்திரிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல் 30க்கு மேலே ஹாஸ்பிட்டல் பூரா அடிச்சாங்க. ஏகப்பட்ட ஸ்கூலு, மாஸ்க்கு, சர்ச்சு அப்படி, அதாவது சர்ச்செல்லாம் எத்தனை சர்ச்சு வந்து என்ன அங்கே வந்து எப்படின்னா யூதர்கள் இருக்காங்க காசாவில்.
ம்
ஓகே, அது குடியேற்றம் இல்லை, அதாவது இவங்க மீள் குடியேற்றம் பண்ண யூதர் இருக்காங்க, அவங்க இல்லாமல் ஒரிஜினலாகவே யூதர் அங்கே கொஞ்சம் இருக்காங்க,
ம்
கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் மெஜாரிட்டியாக இருக்காங்க. அதில் பள்ளிவாசலாக இருக்கட்டும் சர்ச்சாக இருக்கட்டும் எல்லாத்தையும் அடித்து உடைச்சாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து வாடன்னா அடிப்போம் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம ஊர் மக்களில் ரொம்ப முக்கியமாக அந்த கிறிஸ்துவ சகோதரர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்னென்னா, நீ வந்து முஸ்லீம் வந்து இவங்க அடிக்கிறாங்களா, யூதர்கள் அடிக்கிறாங்களா, இஸ்ரேல் அடிக்கிறாங்களா, உடனே நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட். நீங்கள் வந்து யாருக்குமே சப்போர்ட் பண்ண வேண்டாம், மனிதாபிமானத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ உடனே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி 2023 அக்டோபர் 7 இதில் வந்து யார் அடித்தது, Hamas தானே அடித்தாங்க அப்படின்னா. Hamas அடித்தது தப்பு தான், ஆனால் அதுக்கு ஒரு எண்டு வரல. இதுக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் செய்தியாக வெளியே வரல. திடீர்னு பார்த்தா இப்போ வந்து வெஸ்ட் பேங்க்லேயும் காசாலையும் அங்கே வந்து சாதாரண அங்கே இருந்த மக்களை வந்து சந்தேகத்தின் பேரில் பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்கும்? 20,000 பேருக்கு மேலே.
இப்போ இங்க பிணை கைதிகள் மாதிரி அங்கேயுமே ஒரு 20,000 பேர்கிட்ட.
20,000 பேருக்கு மேலே. அதில் எவ்வளோ பேர் வந்து செத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் ஜெயிலில் செத்துருக்காங்க, கொடுமைப்படுத்திருக்காங்க, எல்லாம் நடந்திருக்கு. அதுக்காண்டி இவங்க வந்து ரொம்ப புனிதமானவங்க அவங்க இதில் அப்படிலாம் இல்லை. ஆனால் Hamas வந்து ஒரு விதத்தில் பார்த்தா அங்கே பிணைக்கதில் பிடிச்சி வச்சாங்கல்ல, அதில் வந்து 240 251 பேர், அதில் கொஞ்சம் பேர் வந்து வெளியிட்டாங்கல்ல. எப்போ 1.5 வருஷம் கழிச்சு வெளியிடும்போது பெண்கள் வந்து என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு சாப்பாடு இருந்தால் இல்லாட்டம் பரவாயில்ல, எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, எங்க வந்து கையை கூட தொட்டதில்லை, கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. கேட்டால் எப்படிங்க அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு வந்து குரானில் என்ன சொல்லியிருக்கோ, இஸ்லாம் என்ன சொல்லுதோ அது மாதிரி நான் நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே உள்ளே போய் அவங்களோட இருந்ததுக்கப்புறம் வந்து அவங்களோட ப்ளஸ் வந்து என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக வந்து அவங்கள வந்து இன்டர்வியூ வந்து கொடுக்க விடலை. இவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு வேளை ஹோஸ்டேஜஸ் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் உலகம் பூரா போய் எங்களை Hamas இப்படி நடத்துனாங்க, இப்படி நடத்தா, இப்படி நடத்தாங்க சொல்லியிருந்தாங்கன்னா ஒருவேளை எப்போவே போரெல்லாம் முடிஞ்சிருக்கும். நெதன்யாகுவுக்கு வந்து எப்போ வந்து தண்டனை கிடச்சி இஸ்ரேல் வந்து நல்ல நாடாக மாறி இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய நாடு சட்டத்திட்டம், அது அர்த்தம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ இவங்க வந்து கரெக்டாக ஒழுங்காக நடத்திட்டாங்க. ஸோ இந்த ஆம் சரண்டர் இருக்கு இல்லையா, அதில் ஒத்துக்கறல. ஓகே, அப்போ என்ன சொன்னாங்கன்னா, வெஸ்ட் பேங்க்கு அண்டு காசா ரெண்டும் சேர்த்து மொத்த பாலஸ்தீன், அந்த பாலஸ்தீனுக்கு ஒரு தனி இது அத்தாரிட்டி வந்து நியமிங்க. அதை வந்து மிலிட்ரி படைப்பிரிவு ஒன்று கொண்டு வாங்க. அந்த படைப்பிரிவு யாரோட சப்போர்ட்டெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி இருக்காங்க இல்லையா, பாலஸ்தீன் அத்தாரிட்டி ஒன்று, அரபு நாடுகள் இருக்காங்கல்ல, அரபு நாடுகள், அது போக வந்து அமெரிக்கா இருக்கட்டும், தப்பு இல்லை.
ம்
ஆனால் டோனி பிளேரோ யூகே வரக்கூடாது.
இதுக்கு டோனி பிளேயர் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அத்தாரிட்டி அவங்க கையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
ஓ, இதுக்கு Hamas ஒத்துக்கிட்டாங்க.
ஒத்துக்கிட்டாங்க, ஒப்படைக்கிறோம்.
ம்
அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக வந்து எதிர்பாராத என்ன தெரியுமா, அடுத்த எலெக்ஷனில் நாங்கள் வந்து பங்கு பெறலை.
ம். ஆனால் அவங்க சப்போர்ட்ல இருக்கிற ஒருத்தவங்க தான் அங்கே ஆட்சிக்கு வரப்போகிறது எப்படின்னு.
கிட்டத்தட்ட அப்படி தான் பங்கு பெறலை அப்படின்னா இப்போ இவங்களுடைய பினாமியை வந்து ப்ராக்சி வந்து வருவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சாங்கல்ல, எப்படி மக்கள் ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சாங்க.
ம்.
அங்கே என்ன நம்ம வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மாதிரி கல்ல ஓட்டு போட்டு, இல்லை நம்ம வந்து இப்போ ஜீரோவில் வந்து நம்பரில் டோர் நம்பரை போட்டு இப்படியா பண்ணாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள். என்னென்னா இஸ்ரேல் பார்வையில் அவங்க வந்து தீவிரவாதிகள், Hamas பார்வையில் இஸ்ரேல் தீவிரவாதிகள், அவ்வளோதான். இந்த ரெண்டு பேருக்கு மேலே வந்து பெரிய அண்ணன் ஒரு மிகப்பெரிய உலகத்தின் தீவிரவாதி, அவ்வளோதான் கணக்கு. ஆனால் இப்போ ட்ரம்ப் போகிற போக்க பார்த்தோன்னா அமெரிக்கா வந்து தீவிரவாதி நாடுன்னு சொல்ல முடியாது போல இருக்கு. அப்படி அந்த அளவுக்கு வந்தால் எல்லா இடமும் கொண்டு வந்து சேர்த்துருக்கா இல்லையா? ஒரு மாதிரி நீ உங்கள் வேலையை பாரு, சைனாவா உனக்கு நான் வந்து 500% போடுவேன், 150% போடுவேன், டாரிஃப் போடுவேன், எனக்கு 120% சரி ஓகே அதை நான் கேன்சல் பண்ணிடுறேன், இந்தியாவுக்கு 50% போடுவேன், அப்புறம் வந்து ரஷ்யா இந்த பிரச்சனையை அது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு மாதிரி அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்கப்பா, நாங்கள் வந்து இனிமேல் பெரிய அண்ணன் இல்லை, யூனிபோலார் கிடையாது, இனி பைப்போலார் ட்ரைபோலார் ஏதாவது வரட்டும் அப்படின்ற அளவுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து அந்த ஆள் வந்து என்னமோ பண்ணுறாரு.
ஆனால் சார், இப்போ இந்த விஷயத்துல வந்து Hamas வந்து ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு இனப்படுகொலை வந்து நடந்திருக்குன்னும் பொழுது இது வந்து வேற வழியே இல்லையா, வேற வழியே இல்லாம தான் ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்குங்களா?
ஆமாம், எப்படி வந்து நெதன்யாவுக்கு வேறு வழி இல்லாமல் தன்னோட நிலைமையிலேருந்து இறங்கி வந்து ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டாரோ, இவங்களுக்கும் இன்னும் விட்டா ஓகே பட்டினிச்சாவு நிறையா வருது இப்போது.
ம்
ஓகே, நம்மளால் வந்து இன்னும் பட்டினிச்சாவு வந்தால் இதே ரேஞ்சில் இன்னும் 3 மாதம் இல்லை 4 மாதம் கடந்துச்சு அப்படின்னா இன்னும் லட்சக்கணக்கான பேர் வந்து பட்டினியில் செத்து போவாங்க.
ம்
அப்போ நம்மளால் பட்டினி சாவு வேண்டாம், நமக்கு அதிகாரத்தை விட நம்ம மக்களோட நலன் வந்து முக்கியம் அப்படிங்கிற நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம். இவ்வளோ பேர் வந்து கொன்னுட்டீங்க, இதுக்கப்புறம் இன்னும் வந்து லட்சக்கணக்கான பேர் செத்து போனாங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து அந்த இது இருக்குல்ல, அதாவது எதுக்காக போகிற ஆரம்பிச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, அது இல்லை மக்கள் பூரா சாகடிச்சா அப்புறம் நான் என்ன பிரயோஜனம்?
ம். ஆனால் சார், ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ 70,000 பேருக்கு மேலே அஃபிஷியல் டேட்டா படி இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ உள்ள இந்த போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இஸ்ரேலை பழி வாங்குவாங்களா இல்லையா சார்?
ம் ம் கண்டிப்பாக வாங்குவாங்க. அதே மாதிரி இஸ்ரேலும் இவங்களை சும்மா விட மாட்டாங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, இஸ்ரேல் வந்து அமைதியாக இருந்தால், சிங்கம் வந்து காட்டில் அமைதியாக இருந்தால் எலியெல்லாம் மேலே ஏறி விளையாடும். இஸ்ரேல் அமைதியாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் வந்து இவ்வளோ பேரை வந்துட்டாங்கல்ல, இப்போ அந்த பக்கம் வந்து பழி வாங்குவாங்க. ஆனால் இந்த நெதன்யாகு இஸ்ரேல் வந்து இந்த 20 அம்ச கோரிக்கைக்கு ஒத்துக்கிட்டதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு எனக்கு நான் வந்து உள்ள நிறைய இடங்களில் தேடி பார்த்ததில் கிடைச்சது எப்படின்னா, இது வந்து ட்ரம்ப் வந்து ப்ரொப்போஸ் பண்ணி கொண்டு வந்தது இல்லை.
ஆனால் நெத்தன்யாகு வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் சமாதானப்படுத்தி வைய, என்னால் முடியலை அப்படின்னு.
ஓ.
என்ன காரணம்னா, இவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணுறாங்கல்ல Hamas ஒரு பக்கம், இந்த பக்கம் இவங்க வந்து ஹூத்திஸ் வந்து மிசைல் வச்சு அடிக்கிறாங்க, அதை தடுக்க முடியலை. இது வந்து அயன்டோம் வந்து ஃபெயிலியருங்கிறது ஊர் வரை தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஆயுத வியாபாரம் நடக்கலை. ஓகே, நம்பர் 2 வந்து Hamas இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கையில் இன்னும் எவ்வளோ தான் ஆயுதம் இருக்குன்னு தெரியலை. அது இல்லாமல் உள்ளுக்குள்ள தற்கொலைப்படை தாக்குதல் வந்து கொஞ்சம் இப்போ சமீபத்தில் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே, எனக்கு வந்து என் மக்கள் இப்போ கூட இருக்கிற ஒரு ஒரு அந்த ஊரில் அந்த ஊரில் வந்து ஃபேமிலியெல்லாம் பார்த்தா கூட பிறந்தவங்க இப்போ எப்படியும் 5 பேர், 8 பேர், 4 பேர் அப்படின்னு இப்போ பிறந்தவங்க இருப்பாங்க. அப்பா போயிட்டான், அண்ணன் போயிட்டான், தம்பி போயிட்டான், தங்கச்சி போயிட்டான், இங்கே போயிட்டான், இல்லை பிடிச்சி போயிட்டான், நான் தனியாக இருக்கேன். ஒரு விரக்தி வரும்ல, நான் மட்டும் எதுக்கு இருக்கேன், சரி ஓகே அவங்கள 4 பேரை கொன்னுட்டு நான் வந்து சாகுறேன் அப்படின்னு உடம்புக்குள்ளே வெடிமருந்து கட்டிட்டு உள்ளே போய் அவங்க வந்து தற்கொலை படை, நான் வந்து என் உடம்பு நான் வந்து செத்தா பரவாயில்லன்னு தற்கொலை படை இருக்குல்ல, அது வந்து இப்போ அதிகரிப்பு.
ஓ.
அப்போது ஒருத்தன் ஒன்று அடிப்பேன், நான் வந்து சேஃபாக இருப்பேன் அப்படிங்கிற இடத்துல வந்து திருப்பி அடிச்சிடலாம்.
ம்.
நான் செத்தா பரவாயில்லன்றது நீங்கள் என்ன செய்வீங்க?
ம்.
தற்கொலை படை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே ரேஞ்சுக்கு போச்சு அப்படின்னா இஸ்ரேலில் முக்கியமான இடங்கள்ல, அதுவும் டெல்லவிவ் மாதிரி முக்கியமான இடங்கள்ல ஏகப்பட்ட இது வந்துடும். அப்புறம் மக்கள் ஏற்கனவே நெத்தன்யாகு மேலே ஒரு பயங்கர காண்டாக இருக்காங்க. அது எந்த மக்கள்? இஸ்ரேல் மக்கள்.
ம்.
நீ வந்து போகிற நிறுத்துகிற மாதிரி தெரியலை அப்படின்னு இது பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த இடத்துல வந்து வேறு வழி இல்லை. நெதன்யாவுக்கு வந்து ஏதாவது வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு முடிஞ்சிருச்சு. 2 வருஷம் முடிஞ்சு போச்சு.
ம்.
காசாவை கைப்பற்ற முடியாது, ஜெயிக்க முடியாது. இந்த கிரேட்டர் இஸ்ரேலாம் அப்புறம் முதல்ல இருக்கிற இஸ்ரேலை பாதுகாக்கணுமே.
ம்.
அதனால் முதல்ல இது முடிச்சுக்குருவோம். முடித்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வேறு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு இப்போ சமாதானப்படுத்துறதுக்கு நேரடியாக நெதன்யாகு வந்து ஹமாஸோட லீடரை கூப்பிட்டு பேச முடியாது.
ம்.
நெதன்யாகு வந்து நேரடியாக வந்து கத்தாரை கூப்பிட்டோ சவுதி அரேபியா பிரின்ஸை கூப்பிட்டோ இங்கே வந்து பேச முடியாது. இப்போ உலகத்தின் இப்போ தான் வந்து நோபல் பரிசுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு அங்கே ஒயிட் ஹவுஸில் போய் பேசி நான் வந்து இந்த மாதிரி பண்ணணும். அப்போ என்ன செய்யலாம், முதல்ல நீ வந்து கத்தாரில் மன்னிப்பு கேளு.
ம்.
ஓகே சரி, கத்தாரில் மன்னிப்பு கேட்டாச்சு. சரி, அடுத்து வந்து நான் வந்து சமாதானத்துக்கு யார்கிட்ட சமாதானம்? ஏன்னா வெஸ்ட் பேங்க் வந்து இப்போ பிரச்சனைக்கு வரவே இல்லை. அங்கேயே எக்கச்சக்கமான பேர், கிட்டத்தட்ட 11,000 பேர் 12,000 பேர் அங்கே பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க.
ம்.
அப்புறம் அந்த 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 இதில் வெஸ்ட் பேங்கில் இருக்கிற ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அங்கே இருக்கிற தார் ரோடை பூரா வந்து ஜேசிபி வச்சு பூரா பேத்து போட்டிருக்காங்க, உழவு போட்ட மாதிரி.
ம். ம்.
அங்கேயும் நடந்திருக்கு ஏகப்பட்ட. அது பசங்கள்லாம் சின்ன பசங்க கையில் துப்பாக்கி வச்சு மற்ற பசங்களை சுட்டு சுட்டு கொண்டு வர்றாங்க. அது இல்லாமல் இப்போது சமீபத்தில் என்னென்னா, இஸ்ரேலில் யூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து
ம்.
கன்னு துப்பாக்கி வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணாங்கல்ல, 4,60,000 கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ரா. இப்போ ஏற்கனவே இருக்கிறத தாண்டி எக்ஸ்ட்ரா அப்ளை பண்ணியிருக்காங்க. அது போக 2023 இந்த அக்டோபருக்கு அப்புறம் வெளியில் போன யூதர்கள் ரொம்ப அதிகம். இந்த நாடு எனக்கு வேண்டாம், இனி வந்து இந்த சைரன் ஒலி கேட்டு கேட்டு நான் வந்து மெண்டலாகி போனோம் அப்படின்னு. ஸோ இவ்வளோ காரணங்கள் வரிசையாக இருக்குன்னா, ஒரு காரணங்கள் எடுத்தாச்சுன்னா 20 அம்ச கோரிக்கை மாதிரி, இந்த திட்டம் மாதிரி, பிளான் மாதிரி, இது வந்து 20 காரணங்கள் இருக்குது. இவங்கள அழிக்க முடியலை, திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க, சைரன் ஒலி வருது, இப்போ நம்ம மக்கள் வெளியேறாங்க. அது போக நம்முடைய ஹைஃபா போர்ட்டை ஆல்ரெடி தாக்கிட்டாங்க, Iran தாக்கியாச்சு, இங்கேருந்து ஹவுத்திஸும் தாக்கிட்டாங்க. அப்புறம் டெல்லவில் நிம்மதியான வாழ்க்கை இல்லை, அப்புறம் வந்து அங்கேருந்து உற்பத்தி இல்லை, அப்புறம் சாஃப்ட்வேர் இது மற்ற மெடிசன் இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணணும்னா ஆட்கள் வரலை, வேலைக்கு வந்து இந்த இவங்க தான் பாலஸ்தீனில் தான் வேலைக்கு வந்தாங்க, இப்போ பாலஸ்தீன் வேலைக்கு வர்றதில்லை. இந்தியாவிலேருந்து என்ன 10,000 பேர் போயிருக்காங்க. வேறு எந்த நாட்டிலேருந்து கொண்டு வந்தாலும் அவங்களும் வந்து இப்போதைக்கு யாரும் வர தயாராக இல்லை. இப்போ இங்கே உற்பத்தி போச்சு, பணம் வரவு இல்லை, ஒன்றும் இல்லை, எது இந்த மாதிரி எல்லா பிரச்சனை வந்த உடனே நிற்கதியாக நிற்கிறாங்க. இப்போ வந்து சமாதானம், இப்போ சமாதானம்னு வந்தாச்சுன்னா நெதன்யாகு வந்து முன்னெடுத்து வந்தால் அது வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டதாயிரும்.
ஆமாம் சார், இப்போ இந்த போர் அப்படின்றது இப்போ நின்னுச்சுன்னா நெதன்யாகு அவர்கள் வந்து அவங்க நாட்டினுடைய நீதிமன்றத்தின்படி அவர் ஜெயிலுக்கு போவாருன்னு சொல்றாங்களா?
கண்டிப்பாக இருக்குது, முக்கியமாக இருக்குது. நெதன்யாகுவோட பீரியட் இருக்குல்ல 2026, அப்போ வந்து கம்பல்சரியாக அடுத்த எலெக்ஷன் நடந்தே தீரணும். நீங்கள் வந்து இங்கே சண்டை நடந்தாலும் என்ன சண்டை நடக்கும்போது எலெக்ஷன் நடக்காதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியட் எது நடந்தாலும் 2026 இஸ்ரேல் வந்து எலெக்ஷன் நடந்தே ஆகணும். அந்த தேர்தல் எப்படி பார்த்தாலும் இவர் வந்து பங்கு பெறுவாரா பெற முடியாதா அதெல்லாம் தெரியாது. என்னத்தை வந்து கோல்மால் பண்ணாலுமே நெதன்யாகு வர முடியாது. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே நீதிமன்றத்து மேலே கை வச்சிருக்கிறாரு. ஓகே, அப்புறம் ஊழல் குற்றச்சாட்டு, பயங்கரமான ஊழல் குற்றச்சாட்டு. அந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் நம்ம லிஸ்ட்டு இப்போ பார்த்தோம் வச்சுங்களேன், ஏய் அப்பா இப்பேற்பட்டாலும் நெதன்யாகு அப்படின்னு தோணும், அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு. ஸோ அதனால் அவங்க நீதிமன்றத்தில் அவங்க பார்லிமெண்ட்லேயே வந்து இவருக்கு எதிராக வந்து மூமெண்ட்லாம் இது பண்ணியிருக்காங்க. இவர் இத்தனைக்கும் மெஜாரிட்டி கிடையாது, எல்லாம் சேர்த்து. அப்போது இவர் வந்து சமாதானம் ஆயிருச்சு அப்படின்னா நெதன்யாகுவுக்கு எதிர்காலம் இல்லை. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், எப்படி ஹமாஸுக்கு வந்து அங்கே பெரிய எதிர்காலம் இல்லையோ, ஏன்னா ஹமாஸுக்கு எதிர்காலம் இல்லை. என்னென்னா எலெக்ஷனில் வந்து போட்டி போட முடியாது. உடனே நான் வந்து சரி நான் ப்ராக்சி மூலம் இது மூலம் போட்டி போடணும், ஏன் இவர் வந்து ஹமாஸோட ஆளுப்பா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஹமாஸுக்கு எப்படி வந்து இம்மிடியேட்டாக எதிர்காலம் இங்கே இல்லையோ அதே மாதிரி நெதன்யாவுக்கு எதிர்காலம் இல்லை. ஓகே, அப்போது அப்படி வரும்போது ஒருவேளை வேறு யாராவது வந்து ஒரு இஷாக் ரபீனா முன்னாடி இருந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மிதவாதியாக ஒருத்தர் வந்து எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி சாதாரணமாக வந்தால் கொஞ்சம் அமைதி திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு செத்தோன்னே தெரியாத செத்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சப்போஸ் ஆவியாக இருந்தாங்கன்னா வந்து பார்த்துட்டு எதுக்கடா எங்களை சாகடிச்சேன்னு சொல்லி வந்து சாபம் விட்டாலும் விடலாம். அப்படி ஒரு சூழல் நெதன்யாவுக்கு எதிர்காலம் இல்லை.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
Jayachandran Textile, now at Keelkattalai. The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.